கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இதன் முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆண்டவர் உங்கள் போக்கையும் வரத்தையும் என்றென்றைக்கும் காக்கிறவராம். நீங்க கர்த்தருடைய நிழலுக்குள் வாருங்கள். கர்த்தரே எங்கள் அடைக்கலம், கர்த்தரே எங்கள் கோட்டை, அவரே எங்கள் தஞ்சம், அவரே எங்கள் துருகம். நீங்க தேவனுடைய நிழலுக்குள் வரும்போது தேவன் உங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை பாதுகாத்து அவர் நிழலின் கீழ், அவர் செட்டைகளின் கீழ் உங்களை வைத்திருப்பார். அப்ப நீங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறவங்களா இருந்தீங்கண்டா ஆண்டவருடைய செட்டையின் கீழ் வாருங்க, அவருடைய அடைக்கலத்தின் கீழ் வாருங்க. அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்படும் போது தேவனே உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார். அவரே உங்களை பாதுகாப்பார். கோழி தன் குஞ்சுகளை இறக்கைகளினால மூடி பாதுகாக்குமல்ல, அதை போல ஆண்டவர் உங்களையும் பாதுகாப்பார். ஆண்டவர் சாதி மத இன வேறுபாடு பார்ப்பவர் அல்ல. அவர் எல்லா மனித ஜீவராசியையும் அவர் அனைத்து உயிரினங்களையும் அவர் நேசிக்கிறார். அப்ப நீங்க எல்லாரும் தேவனை தேடுவீங்க, அவர் வழியில் நடப்பீங்க, அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து வாழுவீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் உங்களை சொல்லுறாரு, அவர் போக்கிலும் வரத்திலும் உங்களை பாதுகாப்பாராம். அவர் செட்டைகளினால் உங்களை மூடி, அவர் இரத்தத்தினால் உங்களை கழுவி உங்களை அவர் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய வழியில் நீங்க நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தேவனே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. உம்முடைய செட்டையின் நிழலின் கீழ் எங்களை பாதுகாத்து வைக்கிறபடியினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.